பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சில சோறு பங்கட்டுமா உங்க சோறு பங்கட்டுமா சில சோறு பங்கட்டுமா உங்க சோறு பங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகன்.
ஏ சோளச்சோறு எனக்கு சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி. எனக்கு சோளச்சோறு எனக்கு சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி.
வேற என்ன மாமா வேணும்?
எனக்கு கூழு தண்ணி போதும் மாமி, என் மாமி கூழு தண்ணி போதும் மாமி. அப்படி அப்படி அப்படி
கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகனே.
அப்படியே கறி குழம்பு வைக்கட்டுமா மீன் குழம்பு வைக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே. ஏ கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி. அப்படி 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 அப்படி. ஏ கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி. அப்புறம்
மண்டை குழம்பு வைக்கட்டுமா
என்ன குழம்பு வைக்கணும்னு கேள்றா? வேற என்ன குழம்பு மாமி?
மண்டை குழம்பு வைக்கட்டுமா கெண்டை குழம்பு வைக்கட்டுமா?
ஏ மண்டை குழம்பு வைக்கட்டுமா கெண்ட குழம்பு வைக்கட்டுமா? ஏ மண்டை குழம்பு வைக்கட்டுமா கெண்ட குழம்பு வைக்கட்டுமா? எனக்கு மண்டை குழம்பு வேணாம் மாமி, கெண்ட குழம்பு வேணாம் மாமி.
வேற என்ன மாமா வேணும்?
எனக்கு புளிக்குழம்பு போதும் மாமி, ஏ மாமி புளிக்குழம்பு போதும் மாமி.
சின்ன பொண்ணு வேணுங்களா பெரிய பொண்ணு வேணுங்களா? சின்ன பொண்ணு வேணுங்களா பெரிய பொண்ணு வேணுங்களா? சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகன்.
ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி. சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி.
என்னமோ தெரியல மாமா, ஊரு பூரா காதல் பண்றாங்களா? அடியே வா, நீ வந்து ஆடலாம் வா.
என்னடி?
சரி, எங்கேயும் பண்ண உன்னை தேடி எங்கெங்க அலைஞ்சேன் தெரியுமா?
ஆ எங்கெங்க இருந்து?
எங்கே அலைஞ்சு பார்க்கலையா? ஆத்துக்குள்ள பூரா தேடி பார்த்தேன், காட்டுக்கிற பூரா தேடி பார்த்தேன், கம்மாய்க்குள்ள தேடி பார்த்தேன், வைக்க போருக்குள்ள தேடி பார்த்தேன், பத்த காட்டுக்குள்ள தேடி பார்த்தேன்.
இங்கனே கொடுங்க.
ஆனா ஒரு இடத்துல கூட பார்க்க முடியாது. எதுக்குள்ள இருந்தா?
நானா இந்த இதுக்குள்ள
இதுக்குள்ள கிடந்த அப்ப ரைட். அப்ப இதுக்குள்ள கிடந்தா கண்டுபிடிக்க முடியாது யாராலையும். ஆனா எதுல வேணாலும் கண்டுபிடிக்கலாம், அதுக்குள்ள மட்டும் மனுஷனால கண்டுபிடிக்க முடியலையம்மா. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்க மாட்டேன் இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. பரவாயில்ல. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவோமா, எனக்கு கல்யாணம் பண்ணுவோமா?
உனக்கு தான் கல்யாணம் பண்ணு.
எனக்கு கல்யாணம், உனக்கு கல்யாணம் வேணாமாடி?
எனக்கு வேணாம்.
சரி, அப்போ உன்னைய வந்து நான் அந்த இதை வச்சுக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணி.
என்னது?
என்னடி மனசுல வச்சுக்கிறேன்டி உன்னைய, ஏன்டி தப்பா நினைக்கிற?
மனசுல?
ஆ இல்ல,
அன்பு சார்ந்த தாய்மார்களே, இந்த பாப்பா வந்து இவங்க பெரிய குடும்பம், நாடக கலாக்கார குடும்பம். முதல் மேடை வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டு இப்பதான் நம்ம ஊருக்கு நம்ம அரிய என்ன
சதுரங்கி நாயகம் melaperunkarai sathuranga nayaki amman.
ஆ sathuranga nayaki amman கோயிலுக்கு ரெண்டாவது மேடைக்கு வந்திருக்குது. ஆத்தா மரம் ஒரு கை தட்டி அடுத்த வருஷம் நம்ம மேடைக்கு ரொம்ப சூப்பரா வந்துடும் அந்த பாப்பா. உங்களோட ஆசீர்வாதத்தோட நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒரு கரவோசை எழுப்புமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாய்க்குளங்கள் பூரா உனக்குத்தான், உன்னைத்தான் போடணும்னு ஆசைப்படுற எல்லாரும்.
ஆமா, என்னையதான் போடணும்னா.
அப்படித்தானே? நான் கூட அப்படித்தாண்டி வந்தவொடனே நினைச்சேன், முடிவு பண்ணிட்டேன், போட்டா உன்னைத்தான் போடணும்ட்டு நாடகத்துல.
ஆ என்ன என்னையதான்? ஆ
ஆமா பரவாயில்ல. நீ யாரையாவது காதலிச்சுக்கிற வரைக்கும்?
இல்லையே,
யாரையும் காதலிக்கிற? நான் நிறைய பேரை காதலிச்சிருக்கேன்டி. ஏன் கேட்கிற? கணக்கு வழக்கே கிடையாது.
கணக்கு
காதலிக்கலாம் அந்த பிள்ளை, எவ்வளவு வேணாலும் காதலிக்கலாம், எவ்வளவு வேணாலும் காதலிக்கலாம். சரியா? இல்லை எவ்வளவு வேணாலும் காதலிக்கலாம்னு சொல்றேன்.
எவ்வளோ வேணாலும்.
அப்படி இருக்கான், சேராம சேர்ந்துருக்கான், முத முத சேர்ந்துருக்கான். அப்படி இருக்கான், உன்னோட சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் ஆடி போயிட்டு கொஞ்சம் விளையாடலாமாடி?
ஆ விளாடலாம்.
விளையாடலாமா?
அம்மா
அப்படியா? அம்மா அவசரம் இல்லை ஐயா, ஜெயமங்கல் தார.
ஆ சரி.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்தை பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்தை நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடி கொடிவிட மனசு துடிக்கிறேன், கூட வந்த நாணம் தடுக்குதே. கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடி கொடிவிட மனசு துடிக்கிறேன், கூட வந்த நாணம் தடுக்குதே. கடலோடு பிறந்தாலும் அந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் அந்த மனமும் ஏங்குது. மாமரத்தை பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்தை நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
சித்திர புவி பாரமா சித்திரை கலந்த நேரமா
படிக்க துடிக்குது
பத்திரக உனக்கு தானமா உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது
உயிரோடு உயிரான இந்த உறவு நிலைத்தது. மாமரத்து கூடெடுத்து மங்கை ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. ஓல குருத்தோல காத்துல தானே ஆடுது.
ஓலை குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூடுது. கதை கதையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது. ஆஹா லலலலலல ஓலை குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூடுது. சந்தனத்தை பூசாம சம்மதத்தை பேசாம என் கதை என்ன, காட்டு பூவும் பூத்தாச்சு. சந்தனத்தை பூசாம சம்மதத்தை பேசாம என் கதை என்ன, காட்டு பூவும் பூத்தாச்சு. இதுவோ பொதுவா இலக்கியம்தான் இருக்கும் வரைக்கும் புதுசனமோ. மேகமோடு ஈரச்சேல வானத்தில காய கூட தூவுமல தாராள் போல சிரிச்சா இது பொது அதிசயமோல குரு தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுது, வாழையில வாழ வாசலில் வேலைய கூடுது. மங்களம் உண்டாகட்டும். அப்படிமா இருக்கியா? இவ யாரு? ஏ வாமா இங்கிட்டு வாமா. என்ன கவனிமா அங்க ஏமா போகுது?
ஆ சொல்லுங்கம்மா.
இவதான் அப்பா வச்சிருக்காரா?
ஆமாம்மா, என்னதான் வச்சிருக்காரு.
அடாடாடாடா, என்ன அழகு என்ன அழகு. எழுத்த வீட்டு பெண் பெண் அல்லவா இவ அழகு.
ஆமா வாடி வாங்க மோசாமிக்கிட்டு ஒரு அடி அடிச்சுக்கடி.
நானே அடிக்கிறேன் நீ.
இல்ல ஏம்மா, நான் அடிச்சேன்னா பிரச்சனை இல்லை, நீங்க அடிச்சீங்கன்னா உங்க கைக்கு தான் சேதாரமாக பார்த்தேன்.
ஏய் அப்பா அப்படி சொல்லாதீங்க.
ஏம்மா
எல்லாத்தையும் அடிக்கிற மாதிரி இருக்க முடியாதுல்ல, நம்ம கடையில அப்படிலாம் இருக்கா. ஏய் இது மூடிடியே ஒரு பொம்பளை.
ஓ சரி மூணு மூணு இதை மட்டும்
ஏய் ஏய் என்னடி பண்ற? இங்க வாடி. அப்படி இல்லடியே, இப்படி திரும்ப. ஆ ஆட இங்க திரும்படி.
அட இங்க காமி,
இங்க காமி.
ஏன் இங்க காமெடி?
காமிக்க சொன்னீங்களம்மா.
பெண்ணுனா இப்படிதான் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு
பைப்பு பைப்பு திரும்ப தண்ணி வராதும்மா.
பயிர்ப்புடி பயிர்ப்பு கை இருக்கா இருக்கணும்.
ஓ பையிருப்பு. ஆ சரிம்மா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படி எல்லாத்தோடும் இருக்கணும்.
ஆமாம்மா ஆமாம்மா, இருக்கணும் இருக்கணும்.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ அப்பா வந்துட்டு டவுசர் கலந்து போய் நிற்கிறாருமா.
ஏமா அப்படி சொல்ற?
ஆமா அது உண்மைதாம்மா.
நம்பிராஜா அப்படி சாதாரணப்பட்ட ஆளா? அப்ப என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
காவலை கண்ணுங்கிறதுமா பார்க்க சொன்னாங்க.
கண்ணு கருத்துமா போய் காவல் பண்ண சொன்னார்.
வாழப்பாடி பரவலை காணப்பாடி ஆளல சோயின்று பரவ நல்லமா கல்ல கொண்டு கல்லெல்லாம் அடிக்கூடாது.
கள்ள கள்ள குண்டி அடிக்க சொன்னாருமா. ஆ
வானத்தினால கானத்தினால இன்ப கானத்தினால.
ஆமாம் ஆமா ஆமா.
இவையா அப்படியே? அம்மா சரியான கட்டையா இருக்காள் இவ.
நாட்டுக்கட்டை மார்க்கெட்டு போக போக எப்படி ஏறுதுன்னு வாருங்களாச்சு.
ஆமா புள்ள அப்படி அடடா. சரிம்மா, பேசிக்கிட்டே காட்டி வந்து பாரு.
ஆத்தாடி அங்க வர்ற ரெண்டு மலையும் எவ்வளவு வருஷம் இருக்குன்னு.
ஏ மலைகள்,
ஆ ஆ மலை மலைகள் ஆ மலைகள் மலைகள் ஆ ஆ ஆ ஆனா இது இந்த மலை நல்லா சூப்பரா இருக்குமா.
ஆ அடே மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மரம் கொத்திலாம் சேர்ந்து
ஆ சேர்ந்து டொக்கு டொக்குன்னு டொக்கு போடுவதும்.
ஏய் டக்கு டக்கு டக் டக் என்ற மனசுக்குள்ள எவ்வளவு திருப்தியா இருக்கு தெரியுமா?
ஆ டொக்கு டொக்கு ரெண்டும் ஒண்ணு. ஆமா எப்படிமா இருக்கு?
அடடடடடடட.
ஆ
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குழு குழுத்த வண்டிரண்டும் பறக்குதடி முன்னாலே. கொடுத்தான தன்னா ஏ தந்தனத்தினா, கொடுத்தான தன்னா ஏ தந்தனத்தினா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. ஒரு தானண்ணா ஒரு தன்னா, ஒரு தானண்ணா ஒரு தன்னா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளக்கு வைத்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. ஏ வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வானத்திலே, இப்போ விளக்கு வைத்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. முத்து மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே, மூன்று காலத்திலே இருக்குது உணர்ந்து கொள்ளும் நிலத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே, மூன்று காலத்திலே இருக்குது உணர்ந்து கொள்ளும் நிலத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. ஒரு தானண்ணா ஒரு தன்னா, ஒரு தானண்ணா ஒரு தன்னா.
மயில் இருக்குது குயில் இருக்குது வெள்ளி மலை நிலத்திலே, அங்கே வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சியர் முகத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது ரெண்டு மரம் அங்கே வீடு இருக்குது, விடை இருக்குது, வஞ்சியரின் குணத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பருவம் கூட வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரின் குணத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பருவம் கூட வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவரின் குணத்திலே.
குறிச்சியிலே பூமலத்து குலுக்குதடி தன்னாலே.
குழுக்குதடி தன்னாலே பொழுதான தன்னா ஏதந்தன தின்னா, பொழுதான தன்னா ஏதந்தன தின்னா.
அம்மா எங்களுக்கு ஒரு ஆசைம்மா.
நீ பாடுவாயா?
ஏன் பாடு வாயி, இவ ஆடு வாயி, அது போட்டுமா?
போடு வாயி. இல்லடி.
நாங்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்கோமே, நீங்க ஒரு ஆட்டம் ஆடுங்கம்மா எங்களோட.
ஏ என்னடி இப்படி கேட்டு புட்ட? எனக்கு ஆடவே தெரியாது, நீ வேற
ஏம்மா இல்ல பரவாயில்ல, நல்லா மேடையில நல்லா ஸ்ட்ராங்கா ஆடுவான்.
ஏய் ஏய் வள்ளியம்மா ஆடுவாங்களா?
இன்னைக்கு இந்த மேடையில ஆட வைப்பான்.
வள்ளியம்மா ஆடக்கூடாதுல.
ஆடணும் ஆடணும், யார் சொன்ன ஆடக்கூடாதுன்னு?
சரியான செய்யாம கெட்டிக்காரன் இப்படித்தான் இருக்க.
ஏ ஆடணுமா?
இந்த மேடையில கண்டிப்பா ஆடியா
ஏய் அங்கே கேளுப்பா.
அந்த சொல்லிட்டா ஆடணும்.
எனக்கு ஆட தெரியாதுன்னே, நீ வேற சும்மா.
ஆடணும் வள்ளியம்மா ஆடியே ஆகணும். இந்த தாய்க்குளங்கள் பூரா சொல்லிட்டா,
ஏய் சும்மா சொல்லுதுப்பா அது. வள்ளியம்மா சும்மா சொல்றாங்க.
தாய்க்குளங்கள் பூரா. ஆமா
நீ ஆடுப்பா, நீ தனியா ஒரு ஆடுப்பா. வள்ளியா பெரிய மருமைனா சொல்லுங்க மருமையனே, நீங்க ஆடுங்க, நான் உங்களை பார்த்து ஆடுறேன். ஏ நல்லா
ஐயா
சரி. மகிழாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்க.
ஆடுங்க. மகிழாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்க.
என்ன தாளத்துக்கார இப்படி விரிச்சு போய் நிக்கிறாரு?
தாளக்காரன் மேடையெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டு, பயப்படாமல் இல்லைங்க.
மகிழாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி ஹோட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
நாங்க போகாத ஊருமில்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி.
நாங்க ஆடி இருக்க மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். அப்படியே அப்படியே வள்ளியம்மா சும்மா தானே சொல்லியிருக்கு.
அதெல்லாம் குழுக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனேன்.
சேலம் பொள்ளாச்சி சேலம்
ராணி போல நாட்டியமாடி பெரும்பேராணி.
ராணி போல நாட்டியமாடி தக் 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 தக்.
ஏ ஆயாலோ ஆயாலோ
ஏ அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ,
ஏ டியாலங்கடி டியாலங்கடி
ஏ நீயாலங்கடி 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 நீயாலோ.
பச்சை மிளகா நெஞ்சு காரம் இல்ல என் மாமனாருக்கு
வேகம் இல்லை ஆடே பச்சை மொளகா இது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சு ஈரம் இல்லை. ஆடே
போதுமாங்க.
ஏ வள்ளியம்மா ஏமாத்தி பத்தியா? நல்லா ஆடி இருக்கு தெரிஞ்சுட்டு தாப்பா.
சந்தைக்கு வந்த கிளி நாட சொல்லி பேசுதடி.
வந்த கிளி வந்த கிளி சால சொல்லி பேசுதடி.
முத்தமா முத்தமா
மொத்தமா மொத்தமா
முத்தமா முத்தமா.
பக்கமா தாளத்து மானே அடி வண்டி வரும் வேலை, அடி தாளத்து மானே அடி வண்டி வரும் வேலை. ஆடு ஆடு விழுந்துற அட்டனிய
இல்ல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தியா, அதான் நான் கூட வந்தேன்.
எதுக்குமே சிரமப்படாம சர்வசாதாரணமா அடிப்பு.
அடிப்பிய.
சந்தைக்கு வந்த கிளி
சொல்லி பார்த்த கிளி முத்தம்மா முத்தம்மா.
என்னடி தாவணி பிடிக்க விளக்கி விட்டுருக்க. இதாலும் பரவாயில்ல. கால காலதாமம் காரியத்துகள். இது வேலுமலை சாரல்.
ஒக்க ஒக்க ஒக்கப்பட்டியார் காத்துக்கிட்டு இருக்காரு.
வரக்கூடிய மணி ரெண்டாக போகுது. நாரதர் வரணும் இல்லையா? அதனால ஆளோலம்.